What Ravi, 5 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த பொண்ணோட அட்ரஸ் கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா?
சாரி சார், அன்னைக்கு நைட் ஹோட்டலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் டெலீட் ஆயிருக்கு சார். பேக்கப் கூட நம்மளுக்கு கிடைக்கல சார். அது மட்டும் இல்லாம இவ்ளோ பெரிய விஷயம் அந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல சார்.
இதுக்கு மேலே எதுவும் சொல்லாதீங்க. உங்கள் மேலேயும் தப்பு சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் பிரைவேட் டிடெக்டிவை ஹையர் பண்ணுங்க. அவருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுங்க. நான் ஒரு வாரத்துக்கு லண்டன் போகிறேன். திரும்பி வரப்போ எனக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சாகணும்.
கண்டிப்பா சார், இந்த டைம் மிஸ் ஆகாது.
ரவி கண்ணில் ஒரு வெறியோடு அங்கேருந்து கிளம்பி போனாரு. நானும் பிஸ்னஸ் விஷயமா லண்டன் போயிட்டு ஃப்ளைட்டும் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்குச்சு.
Hello sir.
Hello,
நான் வர்மா, நீங்கள் ஹையர் பண்ண டிடெக்டிவ்.
Any update?
அன்னைக்கு நைட் உங்க கூட இருந்த பொண்ணு யார் என்னன்னு மொத்த டீட்டெயிலையும் இன்னும் 1 ஹவரில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் சார்.
லக்கேஜ் எடுக்க வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ அங்கே ஒரு 4 வயசு குட்டி பையன் என்னை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தான். அவன் பார்க்கவும் க்யூட்டாக இருந்தான். எனக்கு குழந்தைங்கனாலே சுத்தமாக பிடிக்காது. நான் அந்த க்யூட்டான குழந்தைய கண்டுக்காம என்னோட வழியில் போயிட்டு இருந்தேன். ஆனால் அந்த குழந்தை என்னோட வழிக்கு வந்தான்.
டாடி, நீங்க தானே என்னோட டாடி.
அந்த குழந்தையோட வார்த்தை என்னோட மனசை போட்டு தாக்குச்சு. என்னை என்னென்னமோ பண்ணுச்சு. இந்த பையன் ஏன் என்ன அப்பான்னு கூப்பிட்றான்னு எனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டேன். அந்த குழந்தைகிட்ட பேச ஆரம்பிச்சப்போ ஒரு அழகான பொண்ணு என்னை நோக்கி வந்தா.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.